அனைவருக்கும் வணக்கம். வர்த்தகத்திலிருந்து பேரரசு வரை நம்ம வந்துட்டு பாடம் பார்த்துட்ருக்கோம். அதில் part 3 video இது. பார்ட் 1ல் வந்துட்டு பிளாசி போர், பக்சர போர், கர்நாடக போர்கள் பார்த்துருப்போம். பார்ட் 2 வீடியோவில் வந்துட்டு மைசூர் போர் பார்த்துருப்போம். இது part 3 வீடியோவில் வந்துட்டு ஆங்கிலேய மராத்திய போர்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா TNPSC Tn வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. இப்போ மராத்தியர்கள் போருங்கன்னு சொல்கிறாங்களா, இதில் வந்துட்டு மராத்தியர்களுக்கு தான் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு வாரிசு உரிமைக்காண்டி என்ன பண்ணிக்குவாங்கன்னா போர் தொடுத்துக்குவாங்க. ஓகே, இதில் மராத்தியர்களுக்கு மராத்தியர்களுக்கு தானே சார் வந்துட்டு போர் தொடுத்துக்கிறாங்க, இதில் எப்படி ஆங்கிலேயர்கள் வந்தாங்க அப்படின்ட்டு கேட்கலாம். எப்படி ஆங்கிலேயர்கள் வந்தாங்கன்னா மராத்தியர்களுக்கு மராத்தியர்களுக்கு தான் போர் நடக்குது. ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுவாங்க, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் உள்ளே வந்துடுவாங்க. உள்ளே வந்து தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இப்போ நான் உன் பக்கம் நிற்கிறேன், நான் வந்துட்டு உன்னை பேஷாக உட்கார வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு வேளை ஜெயிச்சிட்டாருன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஆங்கிலேயர்களும் இருக்காங்க சப்போர்ட்டுக்கு, அவங்கக்கிட்ட ஒரு படை இருக்கும், ரெண்டு பேர் சேர்ந்தா என்ன பண்ணுவாங்கன்னா ஈஸியாக வந்து தோற்கடிச்சிருவாங்க. அப்படி சேர்ந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜெயிச்சிடுவாங்க. அதனால தான் ஒவ்வொரு வந்துட்டு பகுதியும் கைப்பற்றிட்டு ஆங்கிலேயர்கள் போயிருக்காங்க. இதனால தான் வந்துட்டு ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மிகவும் வலிமை அடைந்தவர்களாக காணப்படுறாங்க. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரியுதா? இந்த மராத்தியர்கள் போருக்கு எதுக்காண்டி வந்துட்டு ஒரு போர் தொடுத்துருப்பாங்க, ஏதோ ஒரு ரீசன் இருக்கும்ல, அது என்னென்னா இந்த பேஷ்வா. பேஷ்வா அப்படின்னா ஒரு வாரிசு உரிமை, அடுத்த பேஷ்வா யார் வரணும் அப்படிங்கிறது மாதிரி வந்துட்டு ஒரு உயர் பதவிக்கான இந்த போர்கள். ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரியுதுங்களா? முதல் ஆங்கிலேய மராத்தியர் போர் 1775 to 1782 வரை வந்துட்டு நடந்திருக்கும். இதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒருத்தர் பேஷாவும் இருந்திருக்காரு. அவர் யாருன்னா முதலாம் மாதராவ். முதலாம் மாதராவ் வந்துட்டு என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா பேஷ்வாவாக இருந்திருப்பார். இவர் இறந்துருவார். இவர் இறந்ததுக்கப்புறம் அவருக்கு வாரிசு யாருமே கிடையாது. யாருக்கு? முதலாம் மாதராவுக்கு வந்துட்டு வாரிசு யாருமே கிடையாது. ஆனால் வந்துட்டு ஒரு சகோதரர், ஒரு தம்பி இருக்கிறாரு. அவர் யார் அப்படின்னா இந்த நாராயணராவ். இவர் தான் வந்துட்டு யார்? முதலாம் மாதராவோட தம்பி நாராயணராவ். ஆப்போசிட்டில் வந்துட்டு ஒரு டீம் இருக்கும்ல, அவங்க யாருன்னா ரகுநாதராவ், ரகோபா அப்படின்ட்டு சொல்லுவாங்க. என்ன பண்ணி வராங்கன்னா, இவர் வந்துட்டு பேஷா வந்தது யாருக்கு பிடிக்கல அப்படின்னா அந்த ரகுநாதராவுக்கு வந்துட்டு சுத்தமாக பிடிக்கல. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த ரகுநாதராவ் வந்துட்டு இந்த நாராயணராவ் வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா கொலை செஞ்சுறாங்க.
நெக்ஸ்ட் நம்ம தானே பேஷா வருவோம் அப்படின்ட்டு ஒரு காரணத்துக்காண்டி என்ன பண்ணிடுறாங்கன்னா நாராயணரை வந்துட்டு கொலை செஞ்சுறாங்க. அவர் இறந்ததுக்கப்புறம் இவர் பேஷாக வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் வந்துட்டு வர முடியலை. ஏன்னா நாராயணராவுக்கு வந்துட்டு ஒரு குழந்தை இருக்காங்க. அவங்க வந்துட்டு ஒரு வயசு கூட ஆகலை அந்த குழந்தை இருக்குது. அது யாரா வந்துட்டு கங்காபாய்க்கு பிறந்த குழந்தை இரண்டாம் மாதராவ். இவர் வந்துட்டு தான் என்னது பேஷ்வாக வரணும் அப்படின்ட்டு யார் சொல்கிறாங்க அப்படின்னா நானா பாட்னா அப்படிங்கிற ஒரு மூத்த அமைச்சர். இந்த நானா பாட்னாஸ் அப்படிங்கிற ஒரு மூத்த அமைச்சர் இருக்கார். அவர் யார் சொல்கிறாங்கன்னா, நீனா வந்துட்டு பேஷா வர முடியாது, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு மகன் இருக்குது, இரண்டாம் மாதராவ் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா பேஷா வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு இவர் அறிவிக்கிறாரு. அப்போதைக்கு என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த ரகுநாதராவ் வந்துட்டு ஆங்கிலேயர்களை வந்துட்டு போய் அணுகிறாரு, எனக்கு வந்துட்டு உதவி பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த ரகுநாதராவ் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது. இந்த ஆங்கிலேயர்கள் எப்படி உள்ளே வந்தாங்க அப்படின்ட்டு இதுதான் காரணம். இப்போ தான் போயிட்டு அவங்க போய் என்ன உதவி கேட்குறாங்க. அப்போதைக்கு என்ன பண்ணிக்கிறாங்க, சரி நான் வந்துட்டு உங்களுக்கு உதவுறேன், ஏன்னா எனக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான பகுதி ரெண்டை வந்துட்டு நீங்கள் எனக்கு கொடுக்கணும், உங்களை நான் பேஷ்வாவாக உட்கார வச்சேன்னா நீங்கள் எனக்கு ரெண்டு பகுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சால்செட் பசின் இந்த ரெண்டு பகுதியை வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி என்ன பண்ணிக்கிறாங்க, ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறாங்க. அது யார் யாருக்கு போட்டுக்கிறாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கும் ரகுநாதராவுக்கும் 1775 வந்துட்டு ஒரு உடன்படிக்கை போட்டு ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அது என்ன ஒப்பந்தம் அப்படின்னா சூரத் ஒப்பந்தம். ஓகே நான் உனக்கு தாரேன் அப்படிங்கிறது இந்த ரகுநாதராவ் வந்துட்டு ஒத்துக்கிட்டாரு. அப்போதைக்கு வந்துட்டு இந்த சூரத் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. ஆனால் ஆங்கிலேயர்கள் பக்கம் ஒரு ஆங்கிலேய வைஸ்ராய், அது யார பிரிட்டிஷ் கவுன்சிலின்ஸ், இவங்க என்ன பண்ணிக்கிறாங்க, அதை ஏற்றுக்கல, அந்த உடன்படிக்கை என்ன பண்ணலை, ஏற்றுக்கல. அப்போதைக்கு வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா இதுதான் வந்துட்டு நமக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அப்படின்ட்டு இந்த நானா பட்னாஸ் இருக்கார்ல, இந்த இரண்டாம் மாதரா வந்துட்டு பேஷா உட்கார வைக்கிறதுக்காண்டி போராடிக்கிட்டு இருக்கார்ல, அந்த நானா பட்னாஸ் வந்துட்டு இந்த ஆங்கிலேயர்கள்ட்ட வராங்க. ஆங்கிலேயர்கிட்ட வந்துட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு அந்த இரண்டு பகுதி தாரேன், சால்செட் பஸ்ஸின் பகுதியை தாரேன், நீங்கள் வந்துட்டு இரண்டாம் மாதரா வந்துட்டு பேஷாவை வந்துட்டு அறிவிச்சிருங்க, எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நானா பட்னாஸ் போயிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த ஆங்கிலேயர்கள்ட்ட சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்ட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா இப்போ ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அது என்ன ஒப்பந்தம் அப்படின்னா புரந்தர ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. 1776 வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா புரந்தர ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க.
அவங்க சொன்ன மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்துட்டு பேஷ்வா வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்க, இரண்டாம் மாதராவ் வந்துட்டு அந்த சின்ன குழந்தைய வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்கன்னா பேஷ்வாவாக வந்துட்டு உட்கார வச்சுட்டாங்க. அவங்க பேஷ்வாவாக இருப்பாங்க, ஆனால் மற்ற வேலைகள்லாம் யார் செய்வாங்கன்னா அந்த நானா பட்னஸ் வந்துட்டு செய்வார். அவர் பேஷ்வாக அறிவிச்சிட்டாரு. இப்போ ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க, சொன்ன மாதிரி பேஷ்வாவை அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா இவர் சொன்ன மாதிரி வந்துட்டு என்ன பண்ணணும், அந்த சால்செட் பசின் பகுதியை கொடுக்கணும். ஆனால் வந்துட்டு யாரும் கொடுக்கல அப்படின்னா நானா பாஸ் கொடுக்கல. அதனால தான் வந்துட்டு போர்வே ஸ்டார்ட் ஆயிருச்சு. 1781 வந்துட்டு போர் தொடுக்கிறாங்க. யார் யாருக்கு தொடுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா கேப்டன் பாப் ஹாமின் இவருக்கும் மகாதாஜி. இவங்க வந்துட்டு மகாதாஜி யாருன்னா மராத்தியர்கள் பக்கம். ஓகே, மராத்திய தலைவர். அவர் யாருன்னா வாரன் ஹேஸ்டிங்ஸ் கேப்டன். இவர் வந்துட்டு ஆங்கிலேயர்கள் பக்கம், இந்த பிரிட்டிஷார். இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் வந்துட்டு என்ன அந்த போர் நடக்குது. யார் இதில் வந்துட்டு வெற்றி பெறுறா அப்படின்னு பார்த்தா அந்த பிரிட்டிஷார். அப்போனா யார், ஆங்கிலேயர்கள் வந்துட்டு வெற்றி பெற்றுறாங்க, மராத்தியர்கள் வந்துட்டு தோற்று போயிடறாங்க. அந்த போரை தோற்கடிச்சதும் இல்லாமல் அந்த குவாலிலையும் வந்துட்டு என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா கைப்பற்றிட்டு போயிட்டாங்க. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரியுதுங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு ஒப்பந்தம் பண்ணிக்கிறாங்க. ஒரு போர் நடக்குது அப்படின்னா அதில் ரெண்டு பேரில் யார் வந்துட்டு தோற்று போனாலும் சரி, யார் வெற்றி பெற்றாலும் சரி, ஃபைனலாக என்ன பண்ணிக்குவாங்கன்னா ஒரு உடன்படிக்கை இல்லை ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டுக்கிறாங்க. அப்படி தான் வந்துட்டு இந்த மகாதாஜி சிந்தியா சால்பே வந்துட்டு ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கும். வாரன் ஹேஸ்டிங்ஸ் மற்றும் மகாதாஜி சிந்தியா என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அது என்ன ஒப்பந்தம் அப்படின்னா சால்பை ஒப்பந்தம் அப்படிங்கிறத ஒன்று போட்டுக்கிட்டாங்க. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரியுதுங்களா? நெக்ஸ்ட்டு, இந்திய அரசியலில் சால்பே ஒப்பந்தம் பிரிட்டிஷாருக்கு செல்வாக்கை ஏற்படுத்துது. ஏன்னா வந்துட்டு ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணினாங்க அப்படின்னா அவங்க வெற்றி பெற்றாங்க. அதனால் அவங்க கை எப்போதும் என்ன எப்படி இருக்கும், மேலோக்கி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வந்துட்டு பிரிட்டிஷாருக்கும் மராத்தியர்களுக்கும் இடையே அடுத்து 20 ஆண்டுகள் என்ன பண்ணுறாங்கன்னா அப்படின்னா சமாதான உறவு நீடித்தது. 20 ஆண்டு காலம் என்ன பண்ணினா சமாதானமாக வந்துட்டு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. ஓகே, இதோட வந்துட்டு முடிஞ்சிருச்சு முதலாம் ஆங்கிலேய மராத்திய போர்கள். நெக்ஸ்ட் வந்துட்டு இரண்டாம் ஆங்கிலேய மராத்தியர் போர்கள் வந்துட்டு பார்க்கலாம். 1803லேருந்து 1805 வரை வந்துட்டு நடந்திருக்கு.
ஓகே, இதில் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு துணைப்படை திட்டம் அப்படின்னா என்னென்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். துணைப்படை திட்டம் என்னென்னா, இப்போ வந்துட்டு மராத்தியர்கள்னு எடுத்துக்கலாம். இப்போ மராத்தியர்கள்கிட்ட ஒரு போர் இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு வீரர்கள்கிட்ட என்ன இருக்குன்னா ஒரு போர் இருக்கும், ஒரு படை இருக்கும். அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த ஆங்கிலேயர்கள் வந்துட்டு அந்த துணைப்படை திட்டத்தை அறிமுகப்படுத்தியவர் அறிவிச்சது யாருன்னா வெள்ளலிஸ் பிரபு. அவங்க வந்துட்டு ஆங்கிலேயர்கள் பக்கம். ஓகேவா? அவங்க தான் வந்துட்டு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா, அந்த துணைப்படை திட்டத்தை வந்துட்டு நீங்கள் ஏற்றுக்கணும், இதில் வந்துட்டு சேரணும், உங்கள் படையை நீங்கள் வந்துட்டு கலைச்சிட்டு எங்கள் துணைப்படை அப்படின்னா அவங்க படையை நம்ம ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி இதை போட்டுக்கோங்க. இதுதான் வந்துட்டு துணைப்படை திட்டம். உங்களுக்கு ஃபஸ்ட் துணைப்படை திட்டம் என்னென்னா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா பின்னாடி நான் துணைப்படை திட்டம் அப்படின்னு நான் சொல்லும்போது உங்களுக்கு புரியணும். அதுக்காண்டி தான் நான் இப்போ ஃபஸ்ட்டே சொல்கிறேன். இதில் ஒன்றுமே கிடையாது. ஆங்கிலேயர்கள் வந்துட்டு என்ன பண்ணால் நம்ம படையை அவங்க படையில் நம்ம போய் சேர்ந்துக்கணும், நம்ம படையை கலைச்சிட்டு அவங்க படையில் போய் ஜாயின் பண்ணிக்கணும், இவ்வளோதான். இதை வந்து துணைப்படை திட்டம். துணைப்படை திட்டத்தை அறிவிச்சது யாருன்னா வெள்ளலிஸ் பிரபு. ஓகே, இது வரைக்கும் அண்டர்ஸ்டாண்ட் ஆகுதா? ஓகே, இப்போ வந்துட்டு யார் பேஷா இருந்திருக்காங்க அப்படின்னு நமக்கு தெரியும். இரண்டாம் மாதராவ், அந்த சின்ன குழந்தை வந்துட்டு பேஷா இருந்திருக்காரு. அவர் இறந்துட்டார். எப்போனா 1795 வந்துட்டு அவர் இறந்துட்டார். அவருக்கு அப்புறம் ஆப்போசிட்டில் வந்துட்டு யார் இருந்தாங்க அப்படின்னா அந்த ரகுநாதராவ் இருக்காங்களா, அவங்க தான் வந்துட்டு பேஷா வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்களா. அவங்களுடைய மகன் வந்துட்டு இரண்டாம் பாஜிராவ். அவர் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா பேஷா வந்துட்டு வந்துட்டார். ஓகே, இதிலே வந்துட்டு என்ன பண்ணுறாரு, நானா பட்னாஸ் இருக்கார்ல, அவர் வந்துட்டு 1800 வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா இறந்துடுறாங்க. அவர் தான் வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பிரிட்டிஷார் வந்துட்டு ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ரொம்ப பயங்கரமாக வந்துட்டு எதிர்த்திருப்பார், போரிட்டு சென்றிருப்பார். அவர் வந்துட்டு இறந்ததுனால அந்த பிரிட்டிஷார் என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. அதான் வந்துட்டு மேலும் நன்மை அளிப்பதாக இருந்தது அப்படின்ட்டு அவங்க ஹாப்பி. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரியுதுங்களா? உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் சொல்லுங்கள், எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் மறுபடியும் அகைன் வந்துட்டு ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப சிம்பிளாக ஒரு வந்துட்டு ஷார்ட்கட் மாதிரி. ஏன்னா உங்களுக்கு கதை புரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் வந்துட்டு எப்படி சொல்கிறது பொறுமையாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இதுலேயுமே உங்களுக்கு புரியலை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எனக்கு வந்துட்டு புரியலை அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் வந்துட்டு ஒரு பெட்டராக வந்துட்டு ஒரு வீடியோ நான் கொடுப்பேன். எப்படி இருக்குது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்துட்டு அந்த துணைப்படை திட்டம் வந்துட்டு இவங்க ஏற்றுக்கணும். யார் வந்துட்டு இரண்டாம் பாஜிராவ் இருக்காங்களா, அவங்க வந்துட்டு ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இவர் வந்துட்டு ஏற்றுக்கலை, நான் வந்துட்டு எதுக்கு ஏற்றுக்கணும் அப்படின்னு இவர் வந்துட்டு ஏற்றுக்கல. இதனால வந்துட்டு என்ன ஆகுதுன்னா போரே வந்துட்டு ஸ்டார்ட் ஆகுது.
1802 வந்துட்டு ஹோல்கர் பேஷ்வாக்கு எதிராக படையெடுத்து சிந்தியா மற்றும் பேஷ்வாவின் கூட்டுப்படைகளை தோற்கடித்தார். இந்த ஹோல்கர் அப்படிங்கிறது வந்துட்டு யாருன்னா ஆங்கிலேயர்கள். இந்த பேஷ்வா அப்படிங்கிறத வந்துட்டு இரண்டாம் பாஜிராவ் என்ன பண்ணுறாருன்னா தோற்கடிச்சிட்டாரு. யாரை தோற்கடிச்சிட்டாரு அப்படின்னா இரண்டாம் பாஜிராவ் வந்துட்டு தோற்கடிச்சிட்டாங்க. ஆங்கிலேயர்கள் வந்துட்டு வெற்றி பெற்றுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா முடிவில் இரண்டாம் பாஜிராவ் இந்தியாவின் தலைமை ஆளுநராக இருந்த வெள்ளலிஸ் பிரபு வந்துட்டு அணுகினார். அப்போதைக்கு என்ன ஆகுது அப்படின்னா பேஷ்வாவுக்கும் வெள்ளலிஸ் பிரபுக்கும் வந்துட்டு ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறாங்க. அது என்ன உடன்படிக்கை அப்படின்னா பசின் உடன்படிக்கை 1802 வந்துட்டு செஞ்சுக்கிட்டாங்க. அந்த உடன்படிக்கை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அவர் வந்து துணைப்படை திட்டத்தில் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் ஏற்றுக்கிறாரு. மேலும் ஆங்கிலேயர்கள் ஆர்தர் வெல்லலிஸின் உத்தரவின் கீழ் பூனாவை நோக்கி படையெடுத்து சென்று மராத்திய தலைவர் ஹோல்கரின் படைகளை வந்துட்டு என்னது தாக்கி அழித்துட்டாங்க. இந்த ஆர்தர் வெல்லலிஸ் பிரபு யாருன்னு அப்படின்னா இந்த வெல்லலிஸ் பிரபுவோட தம்பி அவர் தான் வந்துட்டு இந்த ஆர்தர் வெல்லலிஸ் பிரபு. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஃபோன்ஸ்லே இருக்கார்ல, இவர்கிட்ட என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா துணைப்படுத்த திட்டத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இவரும் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போதைக்கு வந்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கிலேயர்கள் மறுபடியும் வந்து என்னது இவர் கூட வந்துட்டு போரிடுறாங்க. அதில் வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வந்துட்டு வெற்றி பெற்றார். இந்த போன்ஸ்லே வந்துட்டு என்ன ஆகுது அப்படின்னா தோற்று போயிடுறாரு. தோற்றதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா அவங்கள வந்துட்டு ஒரு அந்த துணைப்படுத்தத்தை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அது எப்போன்னா 1803 வந்துட்டு என்னது சுர்ஜி அர்ஜுன் கான் அப்படிங்கிற ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. யார் இந்த ஃபோன்ஸ்லேயே வந்துட்டு தோற்று போயிடறாரு. அப்போதைக்கு வந்து துணைப்படுத்தத்தை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏற்றுக்கிறாரு. அப்போதைக்கு என்ன ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க அப்படின்னா சுர்ஜி அர்ஜுன் கான் ஒப்பந்தம் போட்டுக்கிறாரு. அதே மாதிரி தான் சிந்தியா அவரும் என்ன பண்ணுறாரு, துணைப்படுத்தத்தை ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அவரும் ஏற்றுக்கல. அப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா ஆங்கிலேயர்கள் வந்துட்டு அவர் கூட போரிடுறாங்க. அதில் வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வெற்றி பெறாங்க. இந்த சிந்தியாங்கிறவர் என்ன ஆகுதுன்னா தோற்று போயிடறாரு. அவர் கூடயும் வந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அதான் தியோகன் ஒப்பந்தம். அதான் 1803 போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி என்ன ஆகுது அப்படின்னா ஒவ்வொரு இடத்தையும் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டு அவங்கக்கிட்ட கேட்பாங்க, இந்த மாதிரி துணைப்படுத்துதுன்னா இது ஏற்றுக்கங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதில் வந்து ஜாயின் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ஏற்றுக்கல. அப்புறம் என்ன பண்ணாங்க, போரிடுவாங்க. போரிட்டு அவங்கள தோற்கடிச்சிட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள ஏற்றுக்க வச்சுருவாங்க. ஏன்னா போருக்கு அப்புறம் தோத்துட்டா என்ன ஆகணும், இந்த மாதிரி தானே வரணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வந்துட்டு ரொம்ப பக்கா பிளான் போட்டு ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு 1805 வந்துட்டு ராஜ்காட் உடன்படிக்கை வந்துட்டு போட்டுக்கிடுவாங்க.
அவ்வளோதான். இந்த மாதிரி தான் வந்துட்டு நடந்திருக்கு. லாஸ்ட்டு இதோடைய விளைவுகள் எப்படி இருந்திருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். இப்போருக்கு பின்னாடி வந்துட்டு என்ன ஆயிருக்கு அப்படின்னா மராத்தியர்களின் வலிமை காலப்போக்கில் பலவீனம் அடைந்துச்சு. அப்படின்னா மராத்தியர்கள் என்ன பண்ணுறாங்க, ஃபுல்லாக தோற்றுக்கிட்டே வந்தாங்க. அப்புறம் எப்படி இருப்பாங்க அவங்க, பலவீனம் அடைந்ததாங்க இருப்பாங்க. அது ஒன்று. செகண்ட் ஒன் வந்துட்டு இந்தியாவில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி தலையாய சக்தியாக மாறிடுச்சு. அப்புறம் என்ன பண்ணுறாங்க, அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க, பின்ன என்னது அவங்க வச்சு தான் சட்டம் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதோட என்ன ஆகுது அப்படின்னா இரண்டாம் ஆங்கில மராத்தியர் போர் வந்துட்டு முடிவுக்கு வந்துடுச்சு. நெக்ஸ்ட் வந்துட்டு மூன்றாம் ஆங்கிலேய மராத்தியர் போர் பார்க்கலாம். அது வந்துட்டு 1817 to 1818 வரை நடந்திருக்கு. ஓகே, இப்போ வந்துட்டு மூன்றாம் ஆங்கிலேய மராத்தியர் போர் பார்க்கலாம். இதில் வந்துட்டு அதில் கொஞ்சம் இன்டெப்டாக இருக்குன்னு அவர் வந்துட்டு ஒரு ஸ்டோரி மாதிரி சொல்கிறேன், அதனால தான் அப்படி எடுத்துருந்துருக்கேன். இதில் வந்துட்டு பேஷ்வா இருக்காங்கல்ல, பேஷ்வா அமைச்சர், இந்த பக்கம் கெய்க்வாட் அமைச்சர், இந்த ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு அமைச்சர் தான். இவங்க ரெண்டு பேருமே யாருன்னா ஃபஸ்ட்டு வந்து தெரிஞ்சுக்கோங்க, மராத்தியர்கள். இவங்க ரெண்டு பேருமே என்னது மராத்தியர்கள். இந்த பேஷ்வா பக்கம் யார் இருப்பாங்கன்னா திரிபக்ஷி இருப்பாங்க. இங்கிட்ட கெய்க்வாடை வந்துட்டு அமைச்சர் பக்கம் யார் இருப்பாங்கன்னா கங்காதர் சாஸ்திரி அப்படிங்கிற இருப்பார். இந்த திரிபக்ஷி என்ன பண்ணுறாரு அப்படின்னா இந்த கங்காதார் சாஸ்திரி வந்துட்டு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா கொலை செஞ்சிருவாங்க. கொலை செஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ தான் வந்துட்டு ஆங்கிலேயர்கள் வந்துட்டு என்ட்ரி ஆகுறாங்க. ஆங்கிலேயர்கள் சப்போர்ட்டோட என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த திரிபக்ஷி வந்துட்டு எப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்துட்டு சிறை பிடிச்சிடுறாங்க. சிறைப்பிடிச்சு வந்துட்டு அவங்க அடைச்சிறாங்க. அந்த பேஷ்வா வந்துட்டு இருக்கிறார்ல, இந்த பேஷ்வா இவர் வந்துட்டு தப்பிக்கிறதுக்காண்டி என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பேஷ்வா இருக்கார்ல அவர் வந்துட்டு ஒரு உதவி பண்ணுவார். அவர் தப்பிக்கிறதுக்கு ஒரு உதவி பண்ணுவார், அவரும் தப்பிச்சிருவார். இதனால் என்ன ஆகும் அப்படின்னா ஆங்கிலேயர்கள் வந்துட்டு கோபமாயிடுவாங்க. கோபமானதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுவாங்கன்னா போர் தொடுப்பாங்க. அது யார் யாருக்கு வந்துட்டு போர் நடக்குது அப்படின்னா இந்த பக்கம் வந்துட்டு பேஷ்வா, சிந்தியா, ஹோல்கர், போன்ஸ்லே இந்த பக்கம் இவங்களாம் இருக்கிறாங்க. இந்த பக்கம் கெய்க்வாட் ஆங்கிலேயர்கள் இருப்பாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் போர் நடக்குது. யார் வந்துட்டு வெற்றி பெறுறாங்க அப்படின்னு பார்த்தா ஆங்கிலேயர்கள் தான் வந்துட்டு வெற்றி பெறாங்க. இதில் வெற்றி பெற்றதுக்கப்புறம் ஒரு ஒப்பந்தம் மாதிரி போட்டுக்கிறாங்க. என்ன ஒப்பந்தம் அப்படின்னா பூனா ஒரு உடன்படிக்கை போட்டுக்கிறாங்க. என்ன உடன்படிக்கை அப்படின்னா பூனா உடன்படிக்கை 1817 வந்துட்டு போட்டுக்கிறாங்க. இந்த உடன்படிக்கையின் படி தான் என்ன ஆகுது அப்படின்னா அவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் எப்படி வந்துட்டு இந்தியே வந்துட்டு அவங்க கண்ட்ரோலுக்கு போன மாதிரி ஆயிட்டு. அதில் என்ன அதில் அந்த உடன்படிக்கை என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தா பேஷ்வா தலைமை நீக்கம், இனிமேல் வந்துட்டு பேஷ்வாவே கிடையாது, அவங்க அதை வந்துட்டு நாங்கள் என்னது நீக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி போட்டுக்கிட்டாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு கெய்க்வாடு அப்படின்னா அவர் வந்துட்டு எப்படி இருக்கார், ஒரு சுதந்திரமான அமைச்சராக இருக்கலாம், யாருக்கிட்டையும் போயிட்டு வந்துட்டு என்னது பெர்மிஷன் கேட்க தேவையில்லை, நீங்கள் பாட்டுக்கு வந்துட்டு என்ன பண்ணலாம் வந்துட்டு வணிகம் செய்யலாம், ஏன் ஆட்சி செய்யலாம், அந்த மாதிரி வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு கொங்கன் அப்படிங்கிற ஒரு பகுதியை வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆங்கிலேயர்கள் வந்துட்டு பெற்றுக்குருவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா, இதனால் என்ன பண்ணுற அந்த பேஷ்வா இருக்கார்ல, அவர் ரொம்ப என்ன கோபம் அடைஞ்சிருவார். கோபம் அடைஞ்சு என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஆங்கிலேயர்கள் இருப்பாங்க பார்த்தியா, அவங்க குடியிருப்பு பகுதி என்ன பண்ணிடுவாங்க, தீ வச்சிருவார். தீ வச்சுட்டு அவர் தப்பிச்சு ஓடிடுவார். எங்கே ஓடிடுவார் அப்படின்னா சதரா அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு, ஒரு பகுதிக்கு என்ன பண்ணிடுவார், அவர் ஓடிடுவார். நெக்ஸ்ட் வந்துட்டு 1818 வந்துட்டு என்னது பேஷ்வா வந்துட்டு சரணம் அடைஞ்சிருவாங்க. அவராக சரணம் அடைய மாட்டார், இவங்க தேடி கண்டுபிடிச்சிருவாங்க. எல்பின்ஸ்டீனம் என்ன பண்ணுவாங்கன்னா சரணம் அடைஞ்சிருவாங்க. அவர் யார் அப்படின்னா அந்த பின்னாடி வந்தால் பம்பாய் ஆளுநராக வந்துட்டு என்ன பண்ணிடுவாங்க, நியமனம் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் வந்துட்டு 1851 வந்துட்டு இந்த பேஷ்வா என்ன பண்ணுவார், அந்த மரணம் வந்துட்டு அடைஞ்சிருவார். சிறையிலேயே அவங்க சிறை பிடிச்சி வச்சுருந்தாங்களா, அங்கேயே வந்துட்டு என்ன ஆவார்னா மரணம் அடைஞ்சிருவார். நெக்ஸ்ட் வந்துட்டு யார் வாராரு அப்படின்னா சிவாஜியோட வாரிசு யார், பிரதாப் சிங். அவர் தான் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நியமனம் பண்ணுறாங்க. யார் பண்ணாங்கன்னா சதரா மன்னராக வந்துட்டு நியமிக்கிறாங்க ஆங்கிலேயர்கள். இந்த சதரா அப்படிங்கிற ஒரு நான் இவர் தப்பிச்சு ஓடுனால யார் ஓடுனா பேஷ்வா. அவர் 1818 வந்துட்டு பிடிச்சிட்டாங்களா, அந்த பேஷ்வா வந்துட்டு ஓடின இடத்துக்கு தான் அந்த சதரா மன்னராக யாரை நியமிக்கிறாங்க அப்படின்னா இந்த பிரதாப் சிங்கை வந்துட்டு நியமனம் செய்கிறாங்க. இதோட வந்துட்டு மூன்றாம் ஆங்கிலேய மராத்திய போர் வந்துட்டு முடிவுக்கு வந்துருச்சு. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு பிடித்தான்னு சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு டவுட்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இல்லை உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக வேணும் அப்படின்னு மாதிரி இருந்தால் கூட நான் தனியாக ஒரு வீடியோ வந்துட்டு போடுறேன். Okay, thank you.